அனைவருக்கும் வணக்கம். முப்பரிமாண வடிவியலேருந்து செங்குத்தின் அடி அப்படின்ற டாப்பிக்லேருந்து ஒரு J E E Main previous year question பார்க்கலாம். இது வந்து நம்ம டுவெல்த் ஸ்டாண்டர்டில் வெக்டர் இயற்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படின்ற டாப்பிக்லேருந்து கேட்கப்பட்டிருக்கிறது. கொஸ்டினை முதல்ல பார்த்துடலாம். எல் எனும் கோடு L one such that r vector is equal to I cap minus eleven j cap minus seven k cap plus lambda into I cap plus two j cap plus three k cap, lambda belongs to R மற்றும் L two such that r vector is equal to minus I cap plus j k cap plus mu into two i cap plus two j cap plus k cap, mu belongs to R எனும் நேர்கோடுகளுக்கு செங்குத்தாகவும் ஆதி வழியாகவும் செல்கிறது என்க. L மற்றும் L one வெட்டி கொள்ளும் புள்ளி P மற்றும் Q alpha beta gamma என்பது P என்ற புள்ளியிலிருந்து L டூக்கு வரையப்படும் செங்குத்து கோட்டின் அடியெனில் ஒன்பது into alpha plus beta plus காமாவின் மதிப்பு என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதே கொஸ்டின் இங்கிலீஷில் பார்த்துடலாம். Let a line L pass through the origin and be perpendicular to the lines L one such that r vector is equal to I cap minus eleven j cap minus seven k cap plus lambda into I cap plus two j cap plus three k cap, lambda belongs to R, and L two such that r vector is equal to I minus I cap plus k cap plus mu into two I cap plus two j cap plus k cap, mu belongs to R. If P is the point of intersection of L and L one and Q alpha comma beta comma gamma is the foot of the perpendicular from P on L two, then nine into alpha plus beta plus gamma is equal to dash அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு J E E main தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வி. இந்த கொஸ்டினை சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு சில அடிப்படையான விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தலாம். வெக்டர்களுக்கான செங்குத்து பண்பு, இரண்டு வெக்டர்கள் ஒன்று கொண்டு செங்குத்தாக இருந்துச்சுன்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அந்த ப்ராப்பர்ட்டி தெரிஞ்சிருக்கணும். இது லெவன்த்தில் வெக்டர் அல்ஜிப்ரான்ற டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தளத்தினுடைய சமன்பாடு எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது வந்து டுவெல்த்தில் வெக்டர் இயற்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படின்னு டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மாதிரி ஒரு நேர்கோட்டினுடைய திட்ட வடிவம் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இது டுவெல்த்தில் வெக்டர் இயற்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படின்னு டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நேர்கோட்டினுடைய திட்ட வடிவம் எப்படி இருக்கணும்னு பாருங்கள். இப்போ இது வந்து ஆயாச்சு, இது வந்து ஆதிப்புள்ளி. இந்த இது வந்து ஒரு நேர்கோடுன்னு வச்சுக்கோங்க. இந்த நேர்கோட்டின் மீதுள்ள புள்ளி ஏ அப்படி அதனுடைய coordinates x one y one z one அப்படின்னு இருந்துச்சுனாக்கா, அதே மாதிரி இந்த நேர்கோட்டினுடைய direction ratios B one B two B த்ரீன்னு இருந்துச்சுன்னா நம்ம அதனுடைய திசை வெக்டர் நம்மளால் எழுத முடியும். அதை பி வெக்டர்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அப்போ நம்மளுக்கு அந்த நேர்கோட்டின் மீது உள்ள புள்ளி நம்மளுக்கு தெரியும். அதை வந்து நம்ம ஏ வெக்டர்னு சொல்லிட்டு நம்மளால் எழுத முடியும். அதே மாதிரி திசை வெக்டரை நம்மளால் பி வெக்டர்னு சொல்லிட்டு எழுத முடியும். இது இவை இரண்டு தெரிஞ்சிச்சுன்னா நம்மளால் இந்த நேர்கோட்டினுடைய சமன்பாட்டை நம்மளால் எழுத முடியும். அதாவது x minus x one by b one is equal to y minus y one by b two is equal to z minus z one by b three. இது நேர்கோட்டினுடைய கார்டீசியன் வடிவம். இதே வெக்டர் வடிவம்னா இப்படி இந்த வடிவத்தில் இருக்கும். R vector is equal to A vector plus T into B vector இருக்கும். இப்போ இந்த ஏ என்பது புள்ளி, பி என்பது திசை வெக்டர். இதை நடத்தி நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி இப்படி எழுதலாம். இந்த கொஸ்டினில் பார்த்தீங்கன்னாக்கா எல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோடு கொடுத்துருக்காங்க. அடுத்தது எல் ஒன் எல் டூ அப்படின்னு சொல்லிட்டு மற்றும் இரண்டு நேர்கோடுகள் கொடுத்துருக்காங்க. அடுத்தது என்ன சொல்லியிருக்கிறாங்கனாக்கா இந்த எல் என்கிற இந்த நேர்கோடு ஆதி வழியாக செல்கிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது இந்த இரண்டு நேர்கோடுகளுக்கும் செங்குத்தா இருக்கு. இந்த எல் என்கிற இந்த கோடு எல் ஒனுக்கும் செங்குத்தா இருக்கு, எல் டூக்கும் செங்குத்தா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது எல் மற்றும் எல் ஒன் வெட்டி கொள்ளும் புள்ளி பின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. எல்லும் எல் ஒன்னும் வெட்டி கொள்ளும் புள்ளி பின்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றும் கியூ ஆல்ஃபா பீட்டா காமா என்பது பி என்ற புள்ளியிலிருந்து எல் டூக்கு வரையப்படும் செங்குத்து கோட்டின் அடின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா nine into alpha plus beta plus gamma என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்போ ஆல்ஃபா பீட்டா காமானோட மதிப்பு தெரிஞ்சாதான் இதை நம்ம சால்வ் பண்ண முடியும். ஆல்ஃபா பீட்டா காமான்றது கியூ அப்படின்ற அந்த புள்ளின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? அப்போ கியூ என்ற அந்த புள்ளியை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ நம்ம ஃபஸ்ட்டு இப்போ இந்த எல் என்னும் கோடு எல் ஒன்னுக்கும் செங்குத்தாக இருக்குது, எல் டூக்கும் செங்குத்தாக இருக்குது. அப்போ இதனுடைய திசை விகிதமும் இதனுடைய திசை விகிதம் நம்மளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இரண்டு நேர்கோடுகள் ஒன்று கொண்டு செங்குத்தாக இருந்துச்சுனாக்கா அவற்றினுடைய திசை விகிதங்களின் பெருக்கற்பலனின் கூடுதல் நம்மளுக்கு பூஜ்ஜியமாக இருக்கும். அதனால அதை அந்த ரிலேஷன் நம்ம பயன்படுத்தி நம்ம இந்த சம்மை சால்வ் பண்ணலாம். அதே மாதிரி எல் வந்து எல் டூக்கு செங்குத்தாக இருக்குது. அதே மாதிரி அதே ரிலேஷனை பயன்படுத்தி நம்ம டைரக்ஷன் ரேஷியோஸை நம்ம பயன்படுத்தி இதை நம்ம சால்வ் பண்ணி நம்ம இந்த சம்மை சால்வ் பண்ண போகிறோம். இப்போ இந்த எல் என்கிற கோடை நம்ம இப்படி வச்சுக்குவோம். இது வந்து எல் என்கிற கோடு, இது வந்து எல் ஒன் அப்படின்ற கோடுன்னு வச்சுக்குவோம். அதே மாதிரி இந்த கோடு வந்து எல் டூன்ற இந்த கோடு. இப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்க, எல் என்கிற கோடு எல் ஒன்னுக்கும் செங்குத்தாக இருக்குது, எல் டூக்கும் செங்குத்தாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க இல்லையா? இப்போ எல் என்கிற கோடினுடைய தி திசை விகிதங்கள் நம்மளுக்கு தெரியாது. அதை நம்ம என்னன்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம்னாக்கா ஏபிசி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். இந்த எல் என்கிறனுடைய நேர்கோட்டினுடைய திசை விகிதங்கள் ஏபிசின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். இந்த எல் என்கிற நேர்கோட்டினுடைய திசை விகிதம் பார்த்து இந்த எல் என்கிற நேர்கோடு எல் ஒன்னுக்கு செங்குத்தாக இருக்குது. இந்த எல் ஒன்னுடைய திசை விகிதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் எல் ஒன்னுடைய சமன்பாடு. அப்போ அதுதான் இதனுடைய திசை விகிதம், அதாவது ஒன்று கமா இரண்டு கமா மூன்று இல்லையா? அப்போ இதனுடைய திசை விகிதம் என்ன, ஒன்று கமா இரண்டு கமா மூன்று. அப்போ இவை இரண்டும் செங்குத்தாக இருந்துச்சுனாக்கா அவற்றின் திசை விகிதங்களின் பெருக்கற்பலனின் கூடுதல் நம்மளுக்கு பூஜ்ஜியம் தெரியும். அதனால இதை ரெண்டுத்தையும் நம்ம மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும் பாருங்க. எல் வந்து எல் ஒன்னுக்கு பெர்பெண்டிகுலராக இருக்கிறதுனால நம்மளுக்கு என்ன கிடைக்குது பாருங்க, A into one A, plus two into B two B plus three into C three C. This is equal to zero இப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமன்பாடு கிடைக்குது. அதே மாதிரி பாருங்க, எல் என்கிற இந்த நேர்கோடு எல் டூக்கும் செங்குத்தாக இருக்குது. எல் டூனுடைய திசை விகிதம் என்னன்னு பாருங்க. எல் டூனுடைய திசை தான் எல் ஒன்னோட எல் டூனுடைய நேர்கோட்டு சமன்பாடு. அப்போ அதுலேருந்து அதனுடைய திசை விகிதங்கள் நம்ம எடுக்கலாம். இரண்டு கமா இரண்டு கமா ஒன்று இல்லையா? அப்போ இதை நம்ம இரண்டு கமா இரண்டு கமா ஒன்று. இது வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய இந்த எல் டூனுடைய திசை விகிதம். இவை இரண்டும் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருக்கிறதுனால அந்த திசை விகிதங்களின் பெருக்கற்பலனின் கூடுதல் நம்மளுக்கு பூஜ்ஜியமாக இருக்கும். அதனால இதை வச்சு நம்ம நம்ம இது ரெண்டுத்தையும் பெருக்கி நம்ம கூட்டி எழுதலாம் இல்லையா? அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும் பாருங்க. இப்போ எல் வந்து எல் டூக்கு செங்குத்தாக இருக்கிறதுனால நம்மளுக்கு என்ன கிடைக்குது? Two into A two A plus two into B two B plus இந்த இடத்துல one into C C. This is equal to zero. இது வந்து ரெண்டாவது சமன்பாடு கிடைக்குது இல்லையா? இப்போ இந்த ரெண்டு சமன்பாடை வச்சுக்கிட்டு நம்ம கிராஸ் ரேஷியோ மெத்தடில் நம்ம இதை நம்ம சால்வ் பண்ண முடியும். எப்படின்னாக்கா இப்போ ஏ பி சி அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கலாம். அடுத்து இந்த இடத்துல டூ த்ரீ ஒன் டூ இப்படி எழுதிக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல டூ ஒன் டூ டூ இப்படி எழுதிக்கலாம். இப்போ கிராஸ் ரேஷியோ மெத்தடில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு A by two minus six this is equal to B by six minus one this is equal to C by two minus four இல்லையா? இதை சிம்பிளிஃபை பண்ணால் என்ன கிடைக்கும் பாருங்க. இதை சிம்பிளிஃபை பண்ணால் ஏ பை என்ன கிடைக்கும்? Two minus six minus four இல்லையா? Minus four this is equal to B by இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா சிக்ஸ் மைனஸ் ஒன் நம்மளுக்கு five. This is equal to C by இந்த இடத்துல என்ன கிடைக்கும் பாருங்க, டூ மைனஸ் ஃபோர் நமக்கு மைனஸ் டூ இல்லையா? இப்போ நம்ம இதை அப்போ இதனுடைய டைரக்ஷன் ரேஷியோஸ் நம்மளுக்கு தெரிஞ்சிடுச்சு. ஏன்னா திசை விகிதம் இது. அதனால நம்ம ஏபிசியை எப்படி எழுதலாம் அப்படின்னாக்கா ஏபிசி is equal to இது நம்ம ஒரு மைனஸால் மல்டிப்ளை பண்ணாக்கா four comma minus five comma டூன்னு சொல்லிட்டு நம்மளால் எழுத முடியும். அப்போ நம்மளுக்கு எல்னுடைய திசை விகிதம் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த எல்னுடைய எல் வந்து எதற்கூட பெர்பெண்டிகுலராக இருக்குது? எல் ஒன்று கூட செங்குத்தாக இருக்குது. இந்த எல் ஒன்னுக்கும் இந்த பி என்கிற புள்ளி நம்மளுக்கு தெரியும்னாக்கா பி என்கிற புள்ளி எல்லின் மீதும் இருக்கு, எல் ஒன்னின் மீது இருக்கு. அப்போ எல்னுடைய பொது புள்ளி நம்ம எடுத்து எழுது எழுத முடியும். அதே மாதிரி எல் ஒன் என்கிற நேர்கோட்டினுடைய பொது புள்ளி நம்மளால எடுத்து எழுத முடியும். அதனால் அதை வச்சு நம்ம அதனுடைய இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட்டை நம்ம கண்டுபிடிக்க முடியும். இப்போ எல் என்கிற நேர்கோட்டை முதல்ல நம்ம முதல்ல ஃப்ரேம் பண்ணணும். இந்த எல் என்கிற நேர்கோட்டினுடைய ஈக்குவேஷன் எப்படி எழுதலாம்னாக்கா நம்மளுக்கு ஒரு புள்ளி தெரியணும், டைரக்ஷன் ரேஷியோ தெரியணும். புள்ளி பார்த்தீங்கன்னா எது வழியாக செல்கிறது? ஆதி வழியாக செல்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டைரக்ஷன் ரேஷியோஸும் தெரியும். அதை வச்சு எல் என்கிற நேர்கோட்டினுடைய சமன்பாட்டை நம்மளால் எழுத முடியும். இப்போ எப்படி எழுதலாம் பாருங்கள். எல்லின் சமன்பாடு பாருங்கள். அப்போ ஆர் வெக்டர் ஜென்ரல் சமன்பாடு என்ன நம்மளுக்கு? R vector is equal to A vector plus T into B vector. அதாவது இப்போ நம்மளுக்கு புள்ளி பார்த்தீங்கன்னா ஆதி வழியாக செல்கிறதுனால அது zero I cap plus zero j cap plus zero k cap plus T into நம்மளுக்கு பி வெக்டர் நம்மளுக்கு என்னன்னு பார்த்தோம் நம்ம இப்போ, அதாவது திசை வெக்டர். திசை வெக்டர் நம்மளுக்கு என்ன? ஃபோர் மைனஸ் ஃபைவ் டூ இல்லை டூ வச்சு நம்ம அதனுடைய திசை வெக்டர் நம்மளால் எழுத முடியும். அதாவது four I cap minus five j cap plus two k cap. அப்போ நம்மளுடைய இதை வச்சுட்டு நம்ம இதனுடைய பொது புள்ளி நம்மளால் எழுத முடியும். அதாவது எல்லின் பொது புள்ளி என்னவா இருக்கும் பாருங்க, zero plus T into four. அப்போ ஃபோர் டி நம்மளால் எழுத முடியும். ஃபோர் டி கமா அதே மாதிரி நம்மளுக்கு minus five t comma two t, இது மாதிரி நம்மளால் எழுத முடியும். இதே மாதிரி நம்மளுக்கு எல் ஒன்னுடைய பொது புள்ளி நம்மளால் எழுத முடியும். எல் ஒன்னின் பொது புள்ளி என்ன பாருங்க. அதே மாதிரி ஒன் ப்ளஸ் லேம்டா கமா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா minus eleven plus two lambda comma minus seven plus three lambda. இப்போ பாருங்க, எல்லினுடைய பொதுப்புள்ளி இது, இது வந்து எல் ஒன்னுடைய பொதுப்புள்ளி. இரண்டு இந்த இரண்டு நேர்கோடுகளும் வெட்டுக்கொள்ளும் புள்ளி தான் பி. அப்போ அதனால் நம்ம இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட் கான்செப்ட் பிரகாரம் இது ரெண்டுத்தையும் நம்மளால் ஈக்குவேட் பண்ண முடியும். அப்போ நம்ம எப்படி எழுதலாம்? Four t is equal to lambda plus one. அதே மாதிரி என்ன எழுதலாம்? Minus five t is equal to two lambda minus eleven. அதே மாதிரி two t is equal to three lambda minus seven. இப்போ இந்த ரெண்டு ஈக்குவேஷனையும் பாருங்கள். இதை டூவால் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு இது கிடைக்கும் இல்லையா? அப்போ four t is equal to four t is equal to lambda plus one is equal to இதை இரண்டால் பெருக்குனா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? இதுவும் ஃபோர் டியாக தான் இருக்கும் இல்லையா? அப்போ இதனுடைய மதிப்பு என்ன பாருங்கள், two into three lambda minus seven. அதாவது நம்ம இதை மட்டும் எடுத்துக்குவோம். Lambda plus one Lambda plus one is equal to six lambda minus fourteen இல்லையா? அதுக்கடுத்து பாருங்கள், இந்த லேம்டா அந்த பக்கம் கொண்டு போகலாம். One plus fourteen is equal to six lambda minus lambda, அதாவது five lambda is equal to fifteen. இதுலேருந்து நம்ம என்ன எழுதலாம் பாருங்க, five lambda is equal to ஃபிஃப்டீன்னா lambda is equal to என்ன? த்ரீ இல்லையா? அப்போ லேம்டா மதிப்பு தெரிஞ்சிருச்சுன்னா அதை வச்சுக்கிட்டு நம்ம இந்த எல்லினுடைய அந்த பி என்கிற பாயிண்ட் இது ரெண்டுத்துல எதை வேணால் நம்ம சப்ஸ்டிட் பண்ணலாம். டீயை கண்டுபிடிச்சி இதுலேயும் சப்ஸ்டிட் பண்ணலாம், லேம்டா கண்டுபிடிச்சி இதுலையும் சப்ஸ்டிட் பண்ணலாம். ரெண்டுத்தோடைய வேல்யூவும் ஒன்றா தான் இருக்கும். அதனால இந்த பி என்கிற புள்ளினுடைய அந்த பாயிண்டோடைய மதிப்பு என்னவா இருக்கும் பாருங்க. பி என்கிற புள்ளினுடைய அந்த பாயிண்டோடைய மதிப்பு இந்த இடத்துல லேம்டா மதிப்பு என்ன? Three. Three plus one four comma இந்த இடத்துல லேம்டா மதிப்பு த்ரீ. டூ இன்ட்டு த்ரீ நம்மளுக்கு சிக்ஸ், சிக்ஸ் மைனஸ் நம்மளுக்கு இந்த இடத்துல லெவன் இருக்குது. அதனால இந்த இடத்துல என்ன கிடைக்கும்? மைனஸ் ஃபைவ் கமா அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா three into three nine, nine minus seven நம்மளுக்கு இந்த இடத்துல டூ கிடைக்கும். அப்போ பி என்கிற புள்ளினுடைய அந்த பாயிண்ட்னுடைய மதிப்பு என்ன? நான்கு கமா மைனஸ் ஐந்து கமா ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னாக்கா, இந்த Q என்கிற புள்ளி P என்கிற புள்ளியிலிருந்து எல் டூக்கு வரைய வரையப்படும் செங்குத்து கோட்டின் அடின்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதுலேருந்து நம்ம ஈஸியாக புரிஞ்சிக்கலாம். P Q அப்படின்ற இந்த நேர்கோடு எல் டூக்கு செங்குத்தாக இருக்குது இல்லையா? அப்போ பிக்யூனுடைய டைரக்ஷன் ரேஷியோஸ் நம்மளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எல் டூனுடைய டைரக்ஷன் நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும், கணக்கில் கொடுத்துருக்காங்க. அப்போ இவை இரண்டும் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருக்கிறதுனால அந்த ப்ராப்பர்ட்டியை பயன்படுத்தி நம்ம ஆல்ஃபா பீட்டா காமாவை கண்டுபிடிக்கலாம். அப்போ பி நம்மளுக்கு இந்த புள்ளி நம்மளுக்கு தெரியும், பி என்கிற புள்ளி தெரியும். Q என்ற புள்ளி தெரியும்னாக்கா இந்த Q என்ற புள்ளி எதன் மீது இருக்கு? எல் டூ என்கிற கோட்டின் மீது இருக்குது. அப்போ எல் டூ என்கிற கோட்டினுடைய பொது புள்ளியை நம்ம கியூவாக கன்சிடர் பண்ணலாம் இல்லையா? அப்போ Q வச்சுக்கிட்டு அப்போ பிக்யூனுடைய டைரக்ஷன் ரேஷியோஸை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அப்போ அதுக்கு முதல்ல நம்ம என்ன பண்ணோம், எல் டூனுடைய பொது புள்ளி அதை நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ எல் டூனுடைய சமன்பாடு இது. எல் டூனுடைய பொது புள்ளி என்னவா இருக்கும் பாருங்க, ரேண்டம் பாயிண்ட் என்னவா இருக்கும் பாருங்க. இதை எக்ஸ் கமா ஒய் கமா இசட்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அதாவது minus one plus two mu comma இந்த இடத்துல ஜீரோ இருக்கு, zero plus two mu comma one plus mu. இது வந்து எல் டூனுடைய பொது புள்ளி. இப்போ இந்த பொது புள்ளியை நம்ம என்ன வச்சுக்கிறோம், கியூவாக வச்சுக்கிறோம். அப்போ நம்ம இதை எப்படி எழுதலாம் அப்படின்னாக்கா இந்த பாயிண்ட்டை கியூ அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். பி என்கிற அந்த பாயிண்ட்னுடைய கோஆர்டினேட்ஸ் நம்மளுக்கு என்ன தெரியும், four comma minus five comma டூன்னு சொல்லிட்டு தெரியும். இப்போ பிக்யூ பிக்யூ இன் திசை விகிதம் என்ன நம்மளுக்கு ஜென்ரல் ஃபார்முலா நம்மளுக்கு என்னன்னாக்கா x two minus x one comma y two minus y one comma z two minus z one z one. இப்போ இதை வந்து x two y two z டூன்னு வச்சுக்கலாம். இதை வந்து x one y one z ஒன்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த ஃபார்முலா நம்ம சப்ஸ்டிட் பண்ணால் பிக்யூவின் திசை விகிதம் நம்மளுக்கு என்ன கிடைக்கும் பாருங்க, டூ மியூ மைனஸ் ஒன் இந்த இடத்துல மைனஸ் ஃபோர் கமா அதே மாதிரி பாருங்க டூ மியூ இந்த இடத்துல மைனஸ் ஆஃப் மைனஸ்ன்னு வரும்போது ப்ளஸ் ஃபைவ் வரும். அதே மாதிரி பாருங்க ஒன் ப்ளஸ் மியூ இந்த இடத்துல மைனஸ் டூ இல்லையா? This is equal to two mu minus five comma two mu plus five comma mu minus one. பிக்யூனுடைய திசை விகிதம் இது, எல் டூனுடைய திசை விகிதம் இது இல்லையா? இப்போ இவை ரெண்டையும் பெருக்கி கூட்டினா நம்மளுக்கு என்ன கிடைக்கணும்? ஜீரோ கிடைக்கணும். ஏன்னா இவை இரண்டும் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருக்குது, பிக்யூவும் எல் டூவும் செங்குத்தாக இருக்குது. அதனால் நம்ம இவை இவை இரண்டினுடைய திசை விகிதத்தையும் பெருக்கி கூட்டினா நம்மளுக்கு ஜீரோ கிடைக்கும். இப்போ பாருங்கள், அப்போ P Q perpendicular to L two, அதனால் நம்மளுக்கு என்ன கிடைக்குது பாருங்கள், two into two mu minus five plus two into two mu plus five plus one into mu minus one. This is equal to zero. இப்போ நான் சிம்பிளிஃபை பண்ணால் four mu minus ten plus four mu plus ten plus mu minus one. This is equal to zero. இப்போ பார்த்தீங்கன்னா minus ten இருக்குது, plus ten இருக்குது, கேன்சல் பண்ணிடலாம். இந்த இடத்துல ஃபோர் plus four நம்மளுக்கு eight, eight plus one nine, nine mu minus one is equal to zero. Nine mu minus one is equal to zero. அப்போ nine mu is equal to one. இப்போ mu is equal to one by nine. இப்போ மியூனுடைய வேல்யூ நம்மளுக்கு ஒன் by nine சொல்லிட்டு கிடச்சிருக்கு. இதை எடுத்துகிட்டு போய் இதில் சப்ஸ்டியூட் பண்ணால் நம்மளுக்கு இதனுடைய Q என்ற அந்த புள்ளியினுடைய மதிப்பு நம்மளுக்கு தெரிஞ்சிட்டோம். Qனுடைய ஆயத்தொலை என்ன சொல்லிக்கிறாங்க பாருங்கள். Qனுடைய ஆயத்தொலை என்னன்னாக்கா two mu minus one comma இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா two mu comma mu plus one இல்லையா? இப்போ மியூனுடைய மதிப்பு என்ன நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்? ஒன் பை நைன் சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ கியூனுடைய ஆயத்தொலை என்னவா இருக்கும் பாருங்கள், two into one by nine minus one comma அடுத்தது two into one by nine comma one by nine plus one.
அதாவது டூ பை நைன், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா two by nine minus one comma two by nine comma இந்த இடத்துல nine into one nine nine plus one நம்மளுக்கு டென், டென் பை நைன். இதையும் கூட நம்ம சிம்பிளிஃபை பண்ணலாம். நைன் இன்ட்டு ஒன் நம்மளுக்கு நைன், நைன் இந்த இந்த டூ மைனஸ் நைன்னு வரும். இப்போ minus seven by nine comma two by nine comma ten by nine. இதுதான் Q என்கிற புள்ளியினுடைய ஆயத்தொலை. Q என்கிற புள்ளியினுடைய ஆயத்தொலை எக்ஸ் ஒய் இசட்னு வச்சுட்டாக்கா நம்ம அதனுடைய மதிப்பு இதுவாக தான் இருக்கும். அப்போ ஆனால் கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? Q என்பது ஆல்ஃபா பீட்டா காமான்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா Q என்பதனுடைய ஆயத்தொலை ஆல்ஃபா பீட்டா காமான்னு கொடுத்துருக்கிறதுனால நம்ம இதை இதை ஆல்ஃபான்னு வச்சுக்கலாம், இதை பீட்டான்னு வச்சுக்கலாம், இதை காமான்னு வச்சுக்கலாம். அதாவது alpha is equal to minus seven by nine, beta is equal to two by nine, gamma is equal to ten by nine இப்படி எழுதலாம். நம்மளுக்கு கணக்கில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா nine into alpha plus beta plus காமானுடைய மதிப்பு என்னன்னு தான் கேட்டிருக்காங்க இல்லையா? அப்போ ஜஸ்ட் அதில் சப்ஸ்டியூட் பண்ணால் நம்மளுக்கு ஆன்சர் கிடச்சிரும். நைன் இன்ட்டு ஆல்ஃபா மதிப்பு என்ன? Minus seven by nine plus beta மதிப்பு two by nine plus gamma மதிப்பு ten by nine. This is equal to நம்மளுக்கு நைன் இன்ட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு மைனஸ் ஃபைவ் ப்ளஸ் டென், அப்போ ஃபைவ் பை நைன் கிடைக்கும். இப்போ நைன் நைன் கேன்சல் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஃபைவ் கிடைக்கும். அப்போ nine into alpha plus beta plus gamma இதனுடைய மதிப்பு என்ன? நம்மளுக்கு ஃபைவ். இதுதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஆன்சர். இதுதான் சரியான விடை. என்ன மாணவர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வேறு இரண்டு ஸ்ட்ரெயிட் லைன்ஸை பெர்பெண்டிகுலராக வெட்டிக்கிறதை வச்சுக்கிட்டு நம்ம ஒரு ஜேஇ மெயின் சம் பார்த்தோம் இல்லையா? மீண்டும் வேறொரு கணக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.